இறையேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகள் வழியாக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இறைவார்த்தைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அவற்றை வாழ்வாக்கி இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த தவக்காலமும் இத்தகைய காணொளிகளும் உங்களுக்கு உதவி புரியும் என நம்புகிறேன். ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அவரது கட்டளைகளுக்கு செவிமடுத்து தீமையான செயல்களை விட்டொழிந்து தூய்மையான மனத்தோராய் வாழ்பவர்கள் மத்தியில் கடவுளின் பிரசன்னம் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதை மறைநூலில் நாம் வாசிக்கின்றோம். நம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டொழிந்து வெண்பனி போன்ற தூய்மையான வாழ்வை வாழ்வதற்கு இந்த இறைவார்த்தைகள் நமக்கு துணை புரியட்டும் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். மத்தேயு நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் வைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்கக்கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவார். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவார் என்றார். ஆமேன்.
இறையேசுவில் அன்பிற்குரிய இறைமக்களே, இறைவார்த்தைகளை கேட்டு அதனை பின்பற்றி அதன் சார்பான வாழ்வை நாம் வாழ்வது என்பது இறைவனோடு உறவு கொண்டிருப்பது மட்டுமல்ல, நம்முடைய சமுதாயத்தில் சக மனிதர்களோடு உள்ள உறவு எத்தகையது என்பதை நாம் சீர்தூக்கி பார்ப்பதற்கும் அந்த வார்த்தைகள் நமக்கு உதவுகின்றன. அந்த வகையில் நாம் இன்று வாசிக்க கேட்ட இறைவார்த்தைகள் இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் மறைநூல் அறிஞரும் போதகர்களும் தங்கள் போதனைகளுக்கும் இறைவார்த்தைகளுக்கும் இடையே முரணான வாழ்வை எங்ஙனம் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அவர்களது வார்த்தைகளுக்கும் வாழ்க்கைக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை இறையேசு மிக தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார். இறைமகன் இயேசு ஒருவரே தன்னுடைய போதனைகளை வாழ்வாகவும் மாற்றி காட்டியவர். அந்த வகையிலே இறைப்பணி செய்யும் அனைவருக்கும் முன் உதாரணமாக அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. போலித்தனமான வாழ்வு என்பது கடவுளிடமிருந்து ஆசீர்வாதத்தை அல்ல, மாறாக சாபத்தை தான் நமக்கு பெற்றுத்தரும். கிறிஸ்துவின் பெயரை பயன்படுத்தி நாம் அடைய வேண்டியது புகழை அல்ல, மாறாக அவரது வார்த்தைகளை வாழ்வாக்கி கொண்டு புனிதமான வாழ்க்கை வாழ்ந்து பிறரை உயர்த்தி அனைவருக்கும் வாழ்வை அளிக்கும் நல்ல மக்களாக, இறை சித்தத்தை செயல்படுத்தும் படை வீரர்களாக மாறுவோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஜெபிப்போம். தூய்மையான இதயத்தினால் எங்கள் மீது அருள் வளங்களை பொழிகின்ற இறைவா, நல் மனத்தோராய் நாங்கள் வாழ்வதற்கு வழிகாட்டிய உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. எங்கள் இதயங்களும் எங்கள் எண்ணங்களும் கடினப்பட்டிருந்த காலகட்டங்களில் எங்களை அரவணைத்து நல் வழிகாட்டி உம்முடைய சித்தத்திற்கு ஏற்ற வாழ்வு வாழ எங்களை வழிநடத்தி சென்ற உம்முடைய கருணைக்காக உம்மை போற்றுகிறோம். உம்முடைய உடனிருப்பை உதாசீனப்படுத்தி சக மனிதர்களிடம் நாங்கள் கடுமையாக நடந்து கொண்ட தருணங்களுக்காக மனம் வருந்தி உம்மிடம் மன்னிப்பு கேட்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை வாழ்வாக்கினால் மட்டுமே மீட்பு அடைய முடியும் என்ற உண்மையை உணர்ந்திருந்தும் அந்த வார்த்தைகளை பின்பற்றாமல் நடந்து கொண்ட தருணங்களுக்காக எங்களை மன்னியும். அன்றாட வாழ்க்கையில் எங்களுக்கு ஏற்படும் இடர்கள் அனைத்தையும் உம்முடைய வார்த்தைகளின் உதவியோடு அவற்றை வாழ்வாக்கின்ற தன்மையோடு நாங்கள் நடந்து கொண்டு எங்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டிய மன உறுதியை எங்களுக்கு தாரும். முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்வதென்பது எங்கள் பார்வையில் கடினமானதாக இருந்தாலும் உம்முடைய உடனிருப்பும் ஆசீர்வாதமும் எங்களோடு என்றும் நிலையாக தங்கியிருந்து எங்களை நல்வழிப்படுத்தும் என்று நாங்கள் நிறைவாக நம்புகிறோம். உம்முடைய வார்த்தைகளை வாழ்வாகி வாழ்வதற்கு தேவையான அருள் வளங்களை எங்கள் அன்றாட செயல்பாடுகள் மூலம் நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி புரியும். எங்களை அழுத்தும் கடன் சுமைகள், உடல் நலன் சார்ந்து நாங்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் என்ன என்பதை நீர் நன்கு அறிவீர். உம்முடைய அருள் ஆசீரை நிறைவாக எங்கள் மீது பொழிந்து எங்கள் பிரச்சனைகளிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நாங்கள் எளிதாக விடுபட்டு வருவதற்கு தேவையான மன ஆற்றலையும் வாய்ப்புகளையும் எங்களுக்கு தாரும். உம்முடைய கரங்களை உறுதியாக பற்றி கொள்வதே மீட்புக்கான ஒரே வழி என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். உம் மீதான பற்றுறுதி என்றும் நிறைவாக நிலைத்திருக்க எங்களுக்கு அருள் புரியும். வல்லமையான உமது வார்த்தைகள் என்றென்றும் எங்களோடு துணை இருக்கட்டும். உம்மை நோக்கி கரங்களை விரித்து கைகளை கூப்பி மன்றாடுகின்ற எவரையும் நீர் வெறுங்கையோடு அனுப்புவதில்லை என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். எங்கள் நம்பிக்கையின் மூலம் நற்பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு உதவி புரியும். நல்லோர், தீயோர், நேர்மையாளர், பாவிகள் எந்த எவ்வித பாகுபாடுமின்றி உம்முடைய அருள்மழை எம்மீது பொழிந்து வருவதைப் போன்று நாங்களும் உமையே பின்பற்றி பாகுபாடற்ற வாழ்க்கை வாழ்ந்து சமத்துவம் பேணும் நல்ல மக்களாக வாழ்வதற்குரிய அருள் வளங்களை எங்களுக்கு தாரும். எங்களுடைய பிள்ளைகளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறோம். கல்வியிலும் ஞானத்திலும் சிறந்தவர்களாக அவர்கள் விளங்குவதற்கு தேவையான நல்ல அறிவை அவர்களுக்கு தாரும். அவர்கள் எதிர்கொள்ளும் தேர்வுகள் அனைத்திலும் நல்ல வெற்றியடைய, நல்ல மதிப்பெண்களை பெற்றுக்கொள்ள உம்முடைய ஆசீர் என்றென்றும் அவர்களோடு என்றென்றும் நிலைத்திருப்பதாக. எங்கள் மன்றாட்டுகளை நாங்கள் உம்முடைய திருப்பாதத்தில் வைத்திருக்கின்ற எங்கள் விண்ணப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றி உம்முடைய வழியில் நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் எப்பொழுதும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.